Hi students, welcome to our triple S chemistry channel. நாம இப்போ பார்க்க போறது லெசன் ஒன்ல இருந்துட்டு மோல் அப்படிங்கிற கான்செப்ட். மோல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கார்பன் டுவெல்ங்கிற ஒரு ஐசோடோப்பு, அதை வந்து பன்னெண்டு கிராம் எடுத்துக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய கார்பனோட எண்ணிக்கைக்கு இப்போ இதுல எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம் இருக்கு, கார் ஹண்ட்ரட் இருக்கு கவுண்டிங்கு கார்பன் அப்படின்னு எடுத்துக்கோமே. அது அதே அளவு இருக்கக்கூடிய இன்னொரு பொருள், இன்னொரு ஏதாவது ஒரு காம்பவுண்ட் எடுத்துக்கிறோம், அதுலயே ஹண்ட்ரட் கிரா ஹண்ட்ரட் கவுண்டிங் வந்துட்டு இருக்கு. ஏதாவது அடிப்படை துகள்கள்னு போட்டிருக்காங்க, அதாவது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இந்த மாதிரி ஆட்கள் அடிப்படை துகள்கள்னா. ஸோ அதுவும் ஹண்ட்ரட் கவுண்டிங் இருக்கு அப்படின்னா இதை தான் நம்ம என்னன்னு சொல்றாங்கன்னா மோல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ பன்னிரெண்டு கிராம் கார்பன் பன்னெண்டு ஐசோடோப்பில் காணப்படும் கார்பன் அணுக்களின் எண்ணிக்கைக்கு சமமான அடிப்படை துகள்களை பெற்றுள்ள ஒரு அமைப்பில் உள்ள பொருளின் அளவு தான் மோல் எனப்படும். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடி இந்த டிஜிட்டல் பேலன்ஸ்க்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு இந்த தராசு எடக்கல் வச்சு தராசு பார்த்துருப்போம். அதுல வந்துட்டு இப்போ ஃபிஃப்டி கிராம் அப்படின்னா ஒரு சைட்ல வந்துட்டு அந்த ஃபிஃப்டி கிராம் கல் எடக்கல் போட்டிருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலா இப்போ பொருள் போடும்போது ரெண்டும் சமமா இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, ஐம்பது கிராம் இருக்கு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்களா. அதே மாதிரிதான் இங்கேயும் பன்னெண்டு கிராம் கார்பன் பன்னெண்டுங்கிற ஐசோடோப் எடுத்துக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய கார்பனோட கவுண்டிங்க்கு ஈக்குவலா கவுண்டிங்கு வேற ஏதாவது எலமெண்ட்ரி பார்ட்டிகிள்ஸ் அதுல இருக்கு அப்படின்னா அதுதான் என்ன சொல்றாங்க, மோல்னு டெஃபைன் பண்றாங்க. ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.